ச்சே, இந்த லட்சுமியும் சங்கரி அக்காவும் என்னெல்லாமோ சொல்லி என் மனச குழப்பி விட்டுட்டு போயிட்டாவள. அவ ரெண்டு பேரும் சரியான குவால் மூட்டி. அவளோ சொல்லதை நம்ப கூடாதுதான். இருந்தாலும் ச்சே, என்ன பண்ணதுனே எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேக்க. அந்த அவங்க சொன்ன விஷயத்த மறக்கணும்னு நினைச்சா கூட அதுதானே மனசுல திரும்பி திரும்பி வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. சுபாசும் மலரும் தானே? ஆமா, அவ ரெண்டு பேரும் தான் வண்டியில போறாவோ. நம்ம வீட்டு தாண்டி போறா, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போறானே. அப்படின்னா லட்சுமியும் சங்கரிக்காவும் சொன்னது உண்மைதானோ? நானும் இவ ரெண்டு பேரும் நம்ம கிட்ட வந்து கோல் மூட்டி கொடுக்காவோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ ரெண்டு பேரும் சொன்னது உண்மைதானே? நம்ம வீட்டை தாண்டி போகப்பட்ட பையன் ஒரு வார்த்தை கூட எம்மா நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லாம கொள்ளாம போறானே. இப்படி எல்லாம் இதுக்கு முன்னாடி இவன் இருந்ததே இல்லையே. மனசுக்கு என்ன சங்கடமா இருக்கு. எம்மா சாப்பிட்டியாம்மா, என்னம்மா பண்ணுதேன்னு ஒரு வார்த்தை கூட, ஒரு போன் பண்ணி கூட அவன் என்கிட்ட பேசலையே. அப்பா எந்த விசேஷ வீட்டுக்கும் போய் சாப்பிட போக மாட்டாள. நம்ம அப்பா இன்னைக்கு சாப்பிட்டாளா இல்லையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கலையே அந்த பையன். கடவுளே, நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. இந்த பையன் இப்படி மனசு மாறி போயிருக்கானே. எங்களை பத்தி ஒரு நினைப்பு கூட இல்லாமலா இருக்கா அப்படின்னு லட்சுமியும் சங்கரி அக்காவும் சொன்னது உண்மையா தான் இருக்குமோ? ஐயோ கடவுளே, எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. சரி, இப்ப மனசு போட்டு குழப்பிக்கிடாண்டா. பிள்ளைகள் சந்தோஷமா கன்னியாகுமரிக்கு தானே போறாவோ, நல்லபடியா பத்திரமா போயிட்டு எடுத்துட்டு வரட்டும். கல்யாணம் முடிஞ்சாலே வீட்டுல பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாவோ. நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். வீணா யார் பேச்சையும் கேட்டு மனச குழப்பிட கூடாது. யார் பேச்சையும் கேட்காம இருக்க முடியல, கேட்கவும் முடியல. என்ன செய்ய கடவுளே, இப்பதான் என் மவனுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிருக்கேன். மனசுல கொஞ்சமாவது நிம்மதியை கொடுப்பா. ஏக்கா கமலா, நீயா? வா வா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உங்க வீட்ல இருந்து வந்தேன். ஏதாவது வேணும்னா ஒரு போனை பண்ணி சொல்லிருக்கலாம்ல கமலா, வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருப்போம்ல. ஏன் அங்கே இருந்துகிட்டு இருக்கா? வா வந்து சோபால உட்காரு. ஆ சரிக்கா. ஒரு பொருளும் வேண்டாம்க்கா. அரிசி உளுந்து நனைய போட்டிருந்தோம்ல இட்லிக்கு, சரி அரைக்கலாமேன்னு கிரைண்டரை கழுவி போட்டிருந்தேன். பார்த்தா கரண்ட் போயிட்டுக்கா. அட ஆமா, கரண்ட் போயிட்டே. அதான்க்கா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு வேற புழுக்கமா இருந்தா சரிங்க வந்துட்டு போவேன்னு தான்க்கா வந்தேன். நல்ல வேளை நான் பத்து மணிக்கே மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். நானும் அப்பமே அரைக்கலாம்னு தான்க்கா இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் கழிச்சு அரைப்பமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கரண்ட் போயிட்டு. இனி என்ன நேரத்துக்கு வருதோ? அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்துரும் கமலா. மாச கரண்டா இருந்தா காலையில ஒன்பது மணிக்கே ஆஃப் பண்ணி போட்டுருவோம்ல. ஆமாக்கா, நானும் அதனாலதான் கொஞ்சம் பயப்படாம இருக்கேன். எப்படி இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருமேன்னு. அதெல்லாம் வந்துரும், ஒண்ணும் பயப்படாத. ஏக்கா, சுபாஷுக்கும் மலருக்கும் மறுவெடுக்கு துணிமணி எல்லாம் எடுக்கணுமாக்கா? என்ன கமலா கேக்கா, மறுவெடுக்கு துணிமணி எல்லாம் எடுக்கணுமாவா? ஆமாக்கா, மறுவெடுக்கு போயிருக்காவல்ல, அதான் ஒரு ரெண்டு பேருக்கும் துணிமணி எல்லாம் எடுக்கணுமா என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போலாம்னு தான்க்கா வந்தேன்.
அட ஏன் கமலா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஒருவேளை உன் மவனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படிங்கிற சந்தோஷத்துல தலைகால் புரியாம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கூட தெரியாத அளவுக்காண்டி பேசிக்கிட்டு இருக்க. ஏக்க என்னக்கா இப்படி சொல்லுதிய? ஆமா பின்ன மறுவீடுக்கு அங்கெல்லாம் போயிருக்காவோ, அப்ப அவங்க தான் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்கணும், நீங்க எல்லாம் ஒண்ணு எடுத்து கொடுக்காண்டா. அப்படியாக்கா சொல்லுதிய? அட என்ன கமலா எல்லாத்தையும் மறந்துட்டியா? இல்லக்கா, சரி ஒரு சந்தேகம் அதனாலதான் கேட்டேன். நல்ல சந்தேகம் வந்துச்சு போ உனக்கு. கமலா உனக்கு ஒத்தைக்கே ஒரு மவன் தான், அதுக்குன்னு அவங்க முறையும் அவங்க செய்யணும்ல. ஏக்கா மலருக்கு தாலி செயின் எடுத்து போடணும்க்கா. சாயங்காலம் என் கூட கொஞ்சம் கடைக்கு வரலக்கா, செயின் எடுத்துட்டு வந்துருவோம். எம்மா பரவாயில்லம்மா, நல்ல மாமியார் தான் கமலா நீ. ஏக்கா என்னக்கா சிரிக்கிய? என்ன கமலா மருமகளுக்கு தாலி செயின் எல்லாம் வாங்கி போடணும்னு சொல்லுதே? ஏன் அவங்க அம்மா வீட்டுல செயின் ஏதாவது வாங்கி போடுவாங்கல்ல, அதுல தாலியை கொடுத்து போட்டுட வேண்டியதான். ஏக்கா அது நான் முதல்லயே பார்வதி பாட்டிகிட்ட சொல்லிட்டேன்க்கா, உங்க பேத்திக்கு நீங்க செயின் மாதிரிலாம் வாங்கி போடாதீங்க, என் மருமகளுக்கு நான் ஒரு மூணு பவுன்ல தங்க செயின் வாங்கி போடணும்னு நினைச்சிருக்கேன், நானே வாங்கி எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டேன்க்கா. அட என்ன கமலா இதெல்லாம், எல்லாரும் மருமவை எத்தனை பவுன் கொண்டுட்டு வருவா, எத்தனை பவுன் நகைய கழுத்துல போட்டுட்டு வருவான்னு நினைப்பாவோ. ஆனா நீ என்னடான்னா மாமியாருக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டான மாமியாரெல்லாம் இருக்க. நான் இங்க இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நானும் நல்ல மாமியாரா இருக்கணும்னு தான் நினைக்கேன். ஆனா
நீ பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்பட்ட ஆள் இல்லைன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும். போட்டது தங்கமா கவரிங்கான்னு கூட உனக்கு தெரியாது. அதுக்குன்னு நீ அதை எல்லாத்தையும் உன் மருமகிட்ட இருந்து வாங்கி உரசியா பார்க்க போற?
ஆமா லட்சுமி, நான் தான் பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்பட்ட ஆள் இல்லைன்னு இந்த தெரு என்ன, இந்த ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருக்குமே தான் தெரியுமே. தெரியும் கமலா, அதனால தானே பார்வதி பாட்டி அவ பேத்திய உன் மவனுக்கு கட்டி கொடுத்துருக்காவோ. உன் நல்ல மனசு தெரிஞ்சுதான் கமலா என் மைனி மவளை உன் மவனுக்கு பேசலாம்னு சொன்னேன். ஆனா நீ தான் தூரம்னு சொல்லிட்ட.
என்னக்கா சுருதியை பத்தியெல்லாம் பேசியிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையே.
ஆமா லட்சுமி, நான் முதல்ல கமலா கிட்ட பேசிக்கிட்டு அவ என்ன சொல்லுதா ஏது சொல்லுதான்னு கேட்டுக்கிட்டு தான் உன்கிட்ட விவரத்தை சொல்லலாம்னு இருந்த மத்துக்க. ஆனா கமலா கிட்ட சொன்ன உடனே புள்ள தூரமெல்லாம் இருக்கா, ரொம்ப தூரம்ல, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டா பாத்துக்க. சரின்னு நானும் அந்த பேச்ச அப்படியே விட்டுட்டேன். அதனாலதான் வாங்கிட்டு நான் எதுவுமே சொல்லல பாத்துக்க.
என்னக்கா சொல்லுதியே, ரொம்ப தூரமா?
ஆமா லட்சுமி, என் மைனி மாவா சுருதி மெட்ராஸ்ல எல்லாம் வேலை பார்க்கா. சரி, என் மைனி மாவா தான் நல்ல அளவோல படிச்சு இப்ப மெட்ராஸ்ல வேலை பார்க்காள. நம்ம கமலா மவனுக்கு கெட்டி கொடுத்தா அவன் வெளிநாட்டுக்கு பிள்ளைய கூட்டிட்டு போவான். அங்க வெளிநாட்டுல ரெண்டு பேரும் வேலை பார்த்து நல்லா சம்பாத்தியம் பண்ணுவாவல்ல, நல்ல குடும்பமா சந்தோஷமா இருப்பாவோ. கமலாவுக்கும் அவன் மாப்பிள்ளைக்கும் பாஸ்போர்ட்டை எடுத்து வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போவாவோன்னு நினைச்சேன். ஆனா அது நடக்கலையே.
என்னக்கா இப்படி சொல்லுத?
அட என்ன லட்சுமி தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? பார்வதி பாட்டிக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சுபாஷ் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான் தெரியும்ல.
ஆமாக்கா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தானே.
என்னது, பார்வதி பாட்டிக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும்னா?
ஆமா கமலாக்கா, நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்க மவன் தான் சொல்லி சிரிச்சிட்டு கிடந்தான். பார்வதி பாட்டிக்கு பாஸ் போட்டு எடுக்கணும், வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்ல பல்ல காட்டி சிரிச்சிட்டு கிடந்தான்.
நானும் அப்பமே நினைச்சேன் பாத்துக்க, இந்த பையன் முதல்ல அம்மா அப்பாவுக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொல்ல மாட்டேக்கானேன்னு.
அவளும் எப்படியாப்பட்ட ஆட்களாக்கும். நீ வேணா பாரு கமலாக்கா, முதல்ல பார்வதி பாட்டிய பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறானா இல்லையான்னு. அதே மாதிரி இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு உன் மருமகளையும் கூட்டிட்டு போவோம்ல. கூட்டிட்டு போயிட்டு திரும்பி இங்க ஊருக்கு வரும்போதெல்லாம் நேரா இனி உன் வீட்டுக்கு வரமாட்டான். அங்க பார்வதி பாட்டி வீட்டுக்கு தான் நேரா போய் இறங்குவான்.
என்ன லட்சுமி இப்படி சொல்லுதா?
ஆமா, நான் என்ன புதுசாவா சொல்லிவிட்டேன்? எல்லா ஊர் உலகத்திலேயும் நடக்கிறது தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ அப்படியே ஒன்னும் தெரியாத விவரம் தெரியாத ஆள் மாதிரி இருக்காத. நீ தான் எல்லார்கிட்டையும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். கடைசியில ஏமாந்த சுவானகிரின்னு சொல்லிக்கிட்டு எல்லா ஆளுமா சேர்ந்து உன் தலையில மிளகா அரைச்சிட போறாளுவா. அந்த கோஷ்டில உன் மவனும் இருக்க போறான், பாத்துக்க.
நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட வந்து ஏதாவது பரவாதி சொல்லுதோம்னு நினைச்சுக்கிட்டாத கமலா. நம்ம கமலாவாச்ச நல்ல மனசுக்காரி, அவளுக்கு எந்த கெடுதலும் நடந்துடக்கூடாதுன்னு தான் உன்னை உஷாரா இருக்க சொல்லலாம்னு தான் வந்த பத்துக்க. இங்க பாரு, நல்ல மாமியாரா இருக்கணும் நல்ல மாமியாரா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு கடைசியில நீ ஏமாந்து போயிடாத.
வீடு வேற புதுசா கட்டணும்னு என் மவன் சொன்னாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த. சரிதான், பெரிய வீட்டையா கட்டி அவ எல்லாரும் எங்க குடி வச்சுக்கிட்டு அவ பேச்ச கேட்டு உன்னையும் உன் மாப்பிள்ளையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட போறான், பாத்துக்க.
காலம் கெட்டு கிடக்கு கமலா. நம்ம நல்லவளாதான் இருக்கணும்னு நினைப்போம். ஆனா வீட்டுக்கு வரப்பட்டாளுவோ நம்மள நிம்மதியாவும் நல்லவளாவும் இருக்க விட மாட்டாளுவோ.
மருமவ மருமவான்னு தலையில தூக்கி வச்சு ஆடாம கொஞ்சம் பார்த்து எடுத்து உஷாரா இருந்துக்க கமலாக்கா.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் கமலா. இனி நீயாச்சு உன் அம்மாவனும் மருமவளாச்சு.
சரிக்கா, வாரம் என்ன மனசுல போட்டு எதையும் குழப்பிக்கிடாதிய. ஆனா உஷாரா மட்டும் இருந்துக்கிடுங்க. வாக்கா போவோம். ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு புத்திமதி கமலாக்கா கிட்ட சொல்லியிருக்கோம். இனி அவளாதான் புரிஞ்சு நடந்துக்கிடணும்.
சரி லட்சுமி, வா போவோம். நமக்கெல்லாம் இந்த அடுத்தவங்க குடிய கெடுக்கணுங்கிற எண்ணமே வராதம்மா. என்ன செய்யனே எனக்கு ஒண்ணும் புரியல. கமலா, ஏ கமலா, மரகதக்கா கிட்ட சொல்லலாம். ஆனா எடுத்த உடனே இப்படி மருமகளை பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லுதானே, என்ன பத்தி எல்லாம் தப்பா நினைப்பாவோ. இந்த கோல் மூட்டைய பேச்ச நம்பவும் கூடாதுதான். ஆனா நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தா அவள பேச்ச நம்பாமலும் இருக்க முடியல. ஏ கமலா, கமலா, சரி ஏதாவது மனஸ்தாபமோ பிரச்சனை வந்தா கூட சமாளிப்போம். ஏ கமலா, என்னக்கா?
என்ன கமலா, நான் பாட்டு கூட கமலா கமலான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்க போல.
அது அது வந்துக்கா, லட்சுமி சங்கரி அக்கா.
என்னது லட்சுமி சங்கரி அக்காவா?
ஆமாக்கா, வீட்டுக்கு வந்தாவளா?
என்னது அவ ரெண்டு பேரும் உன் வீட்டுக்கு வந்தாவளா? வீட்டுக்கு வந்து என்னத்தையாவது சொல்லி எடுத்து கொடுத்து உன் மண்டையை குழப்பி விட்டுட்டு போயிட்டாவளா? அவ ரெண்டு பேருக்கும் சுவாலியே இதுதானே.
ஏக்கா அதெல்லாம் இல்லக்கா, மறுபடி சாப்பாடெல்லாம் நல்லா ருசியா இருந்து ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
குழம்பு கூட்டு கறியெல்லாம் நல்ல ருசியா இருந்ததுன்னு பாராட்டிட்டு போனாவக்கா.
என்னதே பாராட்டிட்டு போனாவளா? அதுவும் அவ ரெண்டு பேருமா?
ஆமாக்கா, உங்க சமையலை பத்தி தான் அப்படியே ரொம்ப புகழ்ந்துட்டு போனாவ பத்திடுங்க. அதத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
கோல் முட்டிய ரெண்டு பேரும் பாராட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லுதியே, இதை கேட்ட அதிசயமெல்லாம் இருக்கு.
ஆமாக்கா, அவ ரெண்டு பேரும் அதத்தான் என்கிட்ட சொல்லிட்டு போனாவோ, வேற ஒண்ணு இல்ல.
என்னது வேற ஒண்ணு இல்லையா? என்ன கமலா, வேற ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போது ஏதோ ஒண்ணு இருக்க மாதிரிலாம் இருக்கு.
ஏக்கா அப்படியெல்லாம் இல்லக்கா, உங்களை பத்தி பெருமையா சொன்னாவல்ல, அதை தாங்க சொன்னேன்.
சரி சரி, கோல் முட்டிகளுக்கும் பாராட்டணும்னு என்ன வந்துச்சே, அதுவே சந்தோஷம்தான். அது சரி, கரண்ட் இன்னும் வரலையே, மாவெல்லாம் ஒண்ணும் அரைக்கலையேலாம் ஒண்ணும் நினைக்காத கமலா. நான் காலையிலேயே மாவெல்லாம் அரைச்சி எடுத்து உப்பெல்லாம் போட்டு விரவி தான் வச்சிருக்கேன். உனக்கு வேணா அந்த மாவு கொஞ்சம் தாரேனே. இனி சுபாசும் மலரும் அங்க மாமியார் வீட்டுல இருந்து நாளைக்கு காலையில தானே உங்க வீட்டுக்கு வருவாவோ, அதனால ராத்திரி சாப்பாடு உனக்கும் அந்த அண்ணனுக்கும் மட்டும்தானே?
ஆமாக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் தான். ஒரு ஒரு கூட்டம் இட்லியா வச்சா எங்களுக்கு போதும்ல.
அப்ப மாவு என்னத்துக்கு? ஒரு குட்டம் இட்லியை வச்சு சட்னி வச்சு சாம்பார் வச்சு நானே தந்துருவேன்.
ஏக்கா எதுக்குக்கா உங்களுக்கு வீண் சிரமம்? மத்தியானம் சோறுலாம் இருக்குக்கா, நாங்க அதையே சாப்பிட்டுக்கிட்டு தான். இவ எல்லாரும் நாளைக்கு காலையில வருவாவில்ல, காலையில சாப்பாடு வச்சு கொடுக்கணும்லக்கா, அதுக்காக தான் மாவு அரைக்கலாம்னு வச்சிருந்தேன் பாத்துடுங்க.
ஏ காலையில எல்லாம் வெறும் வயித்தோடையாம அங்க இருந்து வருவாவோ, சாப்பிட்டுக்கிட்டு தான் வருவாவோ. மத்தியான சாப்பாடு கொடுத்தா போதும்
அப்படின்னு சொல்லுதேலாக்கா.
கமலா, மவனுக்கு கல்யாணம் ஆயிட்டுங்கிற சந்தோஷத்துல எல்லா விஷயத்தையும் மறந்துட்ட போலுக்க. சரி சரி, என்கிட்ட வந்து கேட்டியே நல்லதுதான். மாவு கொஞ்சம் நேரமே அரைச்சாலும் பரவாயில்ல, ராத்திரி சாப்பாடு நானே செஞ்சு கொண்டு வந்து தாரேன். என்ன கமலா?
ஆ சரிக்கா. ஏக்கா சாயங்காலம் போல உங்களுக்கு நேரம் தான் என் கூட வரையலக்கா, நம்ம செயினை மட்டும் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ சரி கமலா, போவோம். என்ன பரவாயில்ல, மலரு கொடுத்து வச்சவதான் உன்ன மாதிரி மாமியார் கிடைக்கிறதுக்கு.
ஆமாக்கா, அவ கொடுத்து வச்சாதான், எனக்கு தான் கொடுத்து வைக்கல. கேட்டியா செல்வி, முதல்ல நல்ல பிள்ளை மாதிரி பல ஊர்லயும் பொண்ணெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தா கடைசியில தானே உன் பொண்ணை பத்தி பேசினாவோ. ஏக்கா மாப்பிள்ளை பொண்ணுன்னு பார்த்தாவோன்னா எல்லா ஊர்லயும் தானக்கா தேடுவாவோ.
எல்லா ஊர்லயும் பொண்ணு மாப்பிள்ளை இருக்கான்னு தேடதான் செய்வாவோ, நான் அது இல்லைன்னு சொல்லல. நம்ம மலர கடைசியில தானே பேசி முடிச்சாவோ. இப்ப கமலாக்கா கிட்ட கேட்டோம்னா மலர் என் வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாமளா கொடுத்து வச்சிருக்கே அப்படின்னு தான் சொல்லுவோம் பாத்துக்க. நீ தாங்க நார்வேல இருக்க, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறமா மலர் இங்க பார்வதி பாட்டி வீட்டுல தானே இருக்கா.
ஆமா, அந்த பிள்ளை எத்தனை மாசமா இங்க இருக்கு, அப்பம்லாம் இவளுக்கு கண்ணு தெரியல போலுக்கு. மாப்பிள்ளைக்கு சரியா பொண்ணு அமையலையோ இல்லைன்னா வேற ஏதோ பிரச்சனையோ யாருக்கு தெரியும்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா செல்வி, முதல்ல இந்த சுபாஷ் பைய தரகர அண்ணாச்சிக்கிட்டலாம் என் ஜாதகத்தை பார்க்கவே வரக்கூடாதுன்னு சண்டால போட்டான் தெரியுமா?
அப்படியாக்கா? ஆமா செல்வி, நீ இங்க வீட்டுல இருந்தாலும் உனக்கு தெரியும், நீதான் நார்வேல இருக்கிய.
அது சரிதான், இங்க இருக்கப்பட்ட எங்களுக்கே நாலு பேர் சொல்லி எடுத்துதான் தெரியுது, உனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
இந்த கமலா எச்சி கையால கூட காக்காவை ஓட்ட மாட்டா. பிள்ளைக்கு எப்படிதான் சாப்பாடு கொடுப்பாளோ மாட்டாளோ. என்னக்கா இப்படி சொல்லுதியே?
ஆமா, நல்லது கெட்டது விவரம் தெரியாத பிள்ளையில நம்ம மலரு ஏமாத்திரக்கூடாது பத்தியா செல்வி. அதனால நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பிள்ளைய பெத்துக்கிட்டோம் பத்தியா.
மலருக்கு இன்னும் பாஸ்போர்ட் எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவன் இங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு அங்க வெளிநாட்டுல வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட போறான்.
ஏக்கா, இப்படி எல்லாம் என் மருமகனை பத்தி குறை சொல்லாதீக்கா.
மருமகனுக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா தான் பேசுது செல்வி. இருந்தாலும் இங்க நடக்கப்பட்ட வீட்டு விஷயம் எல்லாத்தையும் அறிஞ்சவன் நாங்க தானே, அதனாலதான் உன்கிட்ட சொல்லுதான். பொம்பளை பிள்ளைய பெத்தவ நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா இல்லையா?
ஏதோ பார்வதி பாட்டி எங்களுக்கு நல்ல பழக்கமாச்சே, நீ எங்க கூட நல்லா பழகிட்டு இருந்தேல முன்னாடி, அந்த ஒரு நட்புல தான் உங்ககிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுதான் பாத்துக்க. அதான் சொல்லுதம்ல செல்வி, இந்த கமலா லேசுப்பட்ட ஆளெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருபது ரூபாய்க்கு ஒரு அஞ்சாறு சாலை மீனை வாங்குவா. அந்தால கொஞ்சம் போல குழம்பு வச்சுக்கிட்டு அதையே நாலு நாளைக்கு மாப்பிள்ளையும் பண்ணிட்டு வச்சு தின்னுபிடுவாவுல. மாவே அங்கிருந்து வெளிநாட்டுல இருந்து சம்பாத்தியம் பண்ணி அக்கௌண்ட்ல அனுப்பி அனுப்பி விடுதான். ஆனா இவ செலவு பண்ண மாட்டாள.
அதுவும் இல்லாம ஏற்கனவே கொஞ்சம் பேச்சு அடிபட்டு தெரியுமா, இந்த பையன் யார் கூடயே ஒரு பிள்ளைய லவ் பண்ணுதான்னு அந்த சந்தேகம் தான் எங்களுக்கு. கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள பிள்ளை, இந்த பிள்ளைய இங்க கல்யாணம் பண்ணி பேருக்கு இங்க வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு அங்க லவ் பண்ண பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைப்பாம்ல. அம்மையும் பதில் சொல்லி சமாளிச்ச மாதிரி இருக்கும், அவனும் அங்க நல்லபடியா வாழ்ந்த மாதிரி இருக்கும்ல.
என்ன அப்படி திரு திருன்னு முழிக்க? நாட்டு நடப்புல நடக்கிறது பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளைய பெத்த நம்ம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மருமகன்ட்ட கொஞ்சம் பேசி எடுத்து சீக்கிரமா பிள்ளைக்கு பாஸ்போர்ட்டை எடுத்து அவன் கூட வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க வழிய பாரு.
இந்த கமலாக்கா ஒத்த ரூபா கூட செலவழிக்க மாட்டாவ பாத்துக்க. அப்புறம் மருமவளையும் வெளிநாடு கூட்டிட்டு போறான்னு சொன்ன உடனே அங்கெல்லாம் செலவெல்லாம் பண்ணிவிட்டு ரூபாயெல்லாம் அனுப்ப மாட்டான்னு இவ வேற வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பா. அதனால மருமவளை அங்க அனுப்பாம இங்கேயே கூட வச்சுக்கிடலாம்னு கூட நினைப்பா.
கல்யாணம் பண்ணி பத்து பதினஞ்சு நாள்ல இங்க பொண்டாட்டியை விட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு செல்வி? ஊர் உலகத்துல இருக்கப்பட்டவங்கள என்னென்னலாமோ பேசுவாவல்ல, அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது பத்தியா? அதுக்கு தான் சொல்லுவேன், மவளை எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிரு.
ஆமா செல்வி, கடனை உடனே வாங்கியது சீக்கிரமா பாஸ்போர்ட்டை எடுத்து மருமகன் கூட மவளையும் அனுப்பி வைக்க வழியை பாரு.
ஆஹ் ஏதோ நம்ம எல்லாரும் நல்லா பழகணுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டோம். நாங்க சொன்னோம்னு வெளியே சொல்லிவிடாதம்மா.
ஆமா செல்வி, அதுக்கப்புறம் கமலாக்காவை பத்தி நாங்க உங்ககிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துட்டோம். குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டாளுவா குவால் மூட்டியோன்னு எங்களுக்கு பேரை வாங்கி கொடுத்துறாதம்மா.
சுபாசு பையா உங்க எல்லார்கிட்டையும் நல்லா பேசி எடுத்து சிரிச்சு எடுத்து இருக்கான் பத்தியா? அதை பாக்கிறதுக்கு இந்த கமலாவுக்கு பொறுக்கலையே. என்னக்கா இப்படி சொல்லுதிய?
ஆமா, நாங்களும் தான் பார்த்தோம்ல. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி பாட்டிக்கிட்ட சுபாஷ் நல்லா சிரிச்சு சிரிச்சு கிண்டல் அடிச்சு பேசிட்டு கிடந்தான். அதை பார்த்துக்கிட்டு தானே கமலா உடனே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. ஏன் சம்பந்தக்கார வீட்டுக்கு மகன் மறுவீடுக்கு வந்திருக்கான், எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ, நம்மளும் கூட நின்று விளம்புவோமேனு நிக்க வேண்டியதானே. இங்க பேசி சிரிச்சுட்டு இருக்கப்பட்டதை பார்க்க பொறுக்க முடியாம தானே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாவோ.
ஆமா செல்வி, நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ அங்கன உட்கார்ந்து இருந்தீல, உன்கிட்ட கண்ணை காட்டுறேன், உனக்கு புரியல. ஏக்கா அது அது நீங்க
நாங்க சொன்னதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நடந்துக்க. உன் மவளையாகம் கெட்டி கொடுத்துருக்க, நீ தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் செல்வி.
ஆ சரிக்கா. ஏன்னா நாமளே பாடுபட்டு கஷ்டப்பட்டு பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம், பிள்ளை வாழ்க்கை வம்பாயிடக்கூடாது பத்தியா? அதுக்குதான் சொல்லுதோம், நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க.
ஆமா செல்வி, பார்வதி பாட்டி சூதுவாது தெரியாம வெகுளித்தனமா எல்லார்கிட்டையும் நல்லா பாடு பேசி சிரிச்சு எடுத்து இருப்பாவோ, நீ தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டோம் செல்வி. இனி உன் மவ வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. ஆமா, அவ ரெண்டு பேரும் என்கிட்ட சொன்னது சரியா தான் இருக்கும் போல.
நாம பிள்ளை வாழ்க்கையில ஏமாந்தவளா இருந்துடக்கூடாது. நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இவ என்ன இங்கன உட்கார்ந்துகிட்டு தன்னால எதையோ பேசிட்டு கிடக்கா? எடி செல்வி. ஆமா, அந்த அக்கா சொன்ன மாதிரி நம்ம தான் உஷாரா இருக்கணும். இல்லன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவோம். எடி மக்கா செல்வி, என்னத்துக்கு மக்கா இப்படி தனியா உட்கார்ந்து புலம்பிட்டு கிடக்கா? ஏம்மா, நான் ஒண்ணு யார்கிட்டயும் தனியா உட்கார்ந்து புலம்பல. நான் சும்மா எதையோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். சரி மக்கா, காப்பி போட்டு தரட்டா? காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம்மா. சரி மக்கா, நாளைக்கு காலையில பேரனையும் பேத்தியையும் நாரையல் துணி கடைக்கு கூட்டிட்டு போய் மறுவீடுக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துருவோமா மக்கா? என்னம்மா சொல்லுதா? பேட்டி, உனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? மறுவீடுக்கு பிள்ளைகளுக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுக்காண்டமா. நாளைக்கு மத்தியானம் போல பிள்ளைகளை கொண்டு விடுறதுக்கு கமலா வீட்டுக்கு போகணும்ல. காலையில போய் துணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோம்னு வச்சுக்க, அப்புறம் மத்தியானம் அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம்ல. ஏமா, அதெல்லாம் நாளைக்கெல்லாம் ஒண்ணும் போவாண்டா. இன்னும் ஒரு வாரம் இல்ல, பத்து நாள் இங்கேயே நம்ம வீட்லயே இருக்கட்டும் ரெண்டு பேரும். இல்லம்மா, பத்து நாள் கூட இல்ல. நமக்கு எப்போ அவங்க வீட்டுக்கு அனுப்பணும்னு தோணுதோ நம்ம அப்ப அனுப்பலாம். ஏடி, பிள்ளை மறு வீட்டுக்கு வந்திருக்காடி, அவளை திருப்பி மாமியார் வீட்டுக்கு நல்லபடியா அனுப்பி வைக்காண்டாமா. நீ என்னடான்னா பிள்ளை பாசத்துல ஒரு வாரம் இங்க இருக்கட்டும், இல்ல பத்து நாள் இங்க இருக்கட்டும், இல்ல நமக்கு எப்ப தோணுதோ அப்ப அவ வீட்டுல கொண்டு போய் விடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏமா, நான் சொன்னது சரிதாம்மா. நமக்கு எப்ப தோணுதோ அப்ப நம்ம பிள்ளைகளை கொண்டு அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வருவோம். அது வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும்மா. ஏடி, பிள்ளை மேல உள்ள பாசத்துல அப்படி சொல்லுத. பேரன் ஒரு வாரம் இங்க இருந்தான்னு வச்சுக்க, அப்புறம் மாமியார் வீட்டே இருந்துட்டான்னு சொல்ல மாட்டாவளாடி. ஏமா, நம்ம மலர் தானே மாமியார் வீட்லயே போய் இருக்க போறா? ஏ கூறு கட்டவள, என்ன பத்தி பேசிட்டு கிடக்க? நீ தெரிஞ்சு பேசுவியா இல்ல தெரியாம பேசுவியாடி? நம்ம பிள்ளை மாமியார் வீட்ல போய் நல்லபடியா வாழ்ந்தாலே நமக்கு சந்தோஷம். பிள்ளைய அவ பாட்டுக்கு இங்கேயே வச்சுக்கிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? அம்மா, நான் சொன்னதை கேளுமா, அவ இங்கதான் இருப்பா. நமக்கு தோணும் போது அங்க கொண்டு விட்டா போதும். போட்டி என்ன தூர கூறு கட்டவ மாதிரி உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா. ஆள பாரு, நாளைக்கு பிள்ளைய நல்லபடியா கொண்டு மறுபடி கொண்டு விட்டுட்டு வரணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் என்னடான்னா இங்கேயே இருக்கட்டும், நினைக்கும் போது கொண்டு விட்டுட்டு வரலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேக்காமா. போட்டி என்ன தூர, இப்படி எல்லாம் நீ சொல்லதையெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. சரி, அப்ப கமலா மைனி என்னைக்கு உன்கிட்ட சொன்னா ஒண்ணு சொன்னேன்ல என்கிட்ட, மூணு பவுனு தங்க செயின் போடுதேன்னு. அதை கொண்டு போட்டுட்டு மவனையும் மருமகளையும் கூட்டிட்டு போட்டு. என்னத்துக்கு இப்படி பேசிட்டு கிடக்க? புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கியா, இல்ல ஒரேடியா கெடுத்தரலாம்னு நினைக்கியாடி? ஏம்மா கோவப்படுத? மைனி சொன்னதை தானே உன்கிட்ட சொல்லுதேன். வாயை மூடிட்டு பேசாம இருந்து பாத்துக்க. ஏம்மா சொன்னதை தானே செய்ய சொல்லுதேன். ஏடி வாயை மூடிட்டு இருந்து பாத்துக்க. கமலா ஒரு நாளாவது நம்ம கிட்ட உங்க பிள்ளைக்கு இவ்வளவு நகை போடுங்க, இவ்வளவு பவுனு போடுங்கன்னு ஒரு நாளாவது நம்ம கிட்ட கேட்டிருப்பாளாடி. அவ தங்க மனசுக்காரிடி. அவள மாதிரி ஒரு சம்மந்திக்காரி கிடைக்கிறதுக்கு நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏம்மா, பிள்ளைக்கு அவங்க போடுதேன்னு சொன்னாங்கல்ல, அதத்தானே உன்கிட்ட சொல்லுதேன். என்னமோ நான் வேணும்னே மூணு பவுன் நகையை போடுங்கன்னு சொன்ன முதல்ல நீ பேசிக்கிட்டு இருக்க. சொல்லுவேட்டி சொல்லுவ, வாய பேசுறோம் பாத்துக்க. வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட இந்த காலத்துல ஒரு பொட்டு நகை கூட என்கிட்ட அவ கேட்கலட்டி. அப்படியாப்பட்ட தங்க மனசுக்காரியாக்கும் கமலா. யாமிட்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல மாதிரி தானே நீ பேசிக்கிட்டு இருந்த.
இப்ப எனக்கு உனக்கு திமிரு எடுத்து போச்சு? எவளாவது உன்கிட்ட என்னத்தையாவது சொல்லி கொடுத்தாவளாடி? ஆமா, அடுத்தவங்க சொல்லி கொடுத்துதான் எனக்கு எல்லா விஷயம் தெரியணுமாக்கும். என்ன விஷயம் டி உனக்கு தெரியும்? நீ பாட்டுக்கு நார்வேல கிடக்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணுமேனு ஒரு அக்கறை கூட இல்லாம இருந்தா நாமளாட்டி என் பேத்திக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கேன். பேசாம இருமா, என்னமா உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்க மாதிரி பேசுத? பெத்த பிள்ளை அவ மேல எனக்கு அக்கறை இருக்காதா? அக்கறை இருக்க மாதிரியாடி நீ பேசுத? பெத்த பிள்ளைக்கு கிடைச்சிருக்கப்பட்ட நல்ல வாழ்க்கையை கெடுக்கலாம்ல பாத்துக்கிட்டு இருக்க. ஏமா சும்மா இருமா, என்னைய குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாடி, நீ பேசுறதெல்லாம் சரியில்ல. வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு பாத்துக்க. இல்லன்னா நீ மரியாதையா இப்பவே உன் ஊருக்கு கிளம்பு. என் பேத்தி வாழ்க்கைய எனக்கு நல்லபடியா பாத்துக்கிட தெரியும். எவ என்னத்தையோ சொல்லி உனக்கு மண்டைய குழப்பி விட்டுட்டாளுவா. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு என் பேத்தி வாழ்க்கைய கெடுத்து போடாதடி. நீ ஊரு பூரா தேடி அலைஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் நமக்கு அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காதுடி. ஆமா, பொல்லாத சம்பந்தம். எச்சு கையால கூட காக்காவை ஓட்ட மாட்டா அந்த கமலா. என் பிள்ளைக்கு நல்ல சோறு கொடுப்பாளா இல்லைன்னா பட்னியா போட போறாளோ? எதுக்கு மயில அடிச்சா? வாய மூடி இருப்பதுக்க. பெத்த பிள்ளைன்னு பாக்கு. இந்நேரம் இவ்வளவு நேரமா நீ பேசுனதையெல்லாம் வேற எவளாவது ஒருத்தி பேசி இருந்தாலும் வச்சுக்க, அவளை இந்நேரம் துவைச்சு தொங்க விட்டுருப்பேன் டி. என் பேத்தி வாழ்க்கையை கெடுக்கிறாத, நல்லா இருப்படி. இந்த கோணம் மட்டும் உன்கிட்ட இருந்து இன்னும் மாறவே இல்ல. அதனால தானே நீ உன் மாமியார் வீட்டுல போய் இருக்காம தனியா இருக்க. என் பேத்திக்கு சொந்த பந்தம் மக்கா மனுஷன் எல்லாம் தேவைடி. இந்த மூஞ்சிய வெட்டுற சோழியெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத பத்துக்க. பாவம் என் மருமகன், அவருக்கு போய் ஒன்ன கெட்டி கொடுத்து அவர் வாழ்க்கைய நாசமாக்கிட்ட பாரு. என்ன சொல்லணும்? ஆமாம்மா, எல்லாரையும் விட்டுரு, கடைசியில என்ன மட்டும் குத்தம் சொல்லு. வாய மூடிடி. இவ்வளவு நேரமா நீ நல்லாவா பேசிட்டு இருந்த? ச்சே, இப்படியாப்பட்ட புத்தி உள்ளவன் தெரிஞ்சுதான் இவ்வளவு நாளா நான் வீட்டுல ஏத்தாம இருந்தேன். என் பேத்தி கல்யாணத்துல பெத்தவங்க இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இவள வீட்டுக்குள்ளேயே ஏத்துனேன். இவெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா. ஆமா, திருந்த மாட்டா. நீ தான் ஒரு நாளும் திருந்த மாட்ட. எல்லாரும் சொல்லதையும் ஆ சரி ஆ சரின்னு கேட்டுக்கிட்டு கடைசியில பைத்தியக்காரியாவது நம்ம தான்.